மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாநகராட்சி நகராட்சி பகுதியான டவுனில் நீங்கள் இடம் வாங்கியிருந்தீங்கன்னா அதற்கான சிட்டாவை எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இதை டிஎஸ்எல்ஆர் பட்டான்னு சொல்லுவாங்க, டவுன் சர்வே லேண்ட் ரெஜிஸ்டர். நீங்கள் கிராமப்புற பகுதி, பேரூராட்சி பகுதி, அதாவது டவுன் பஞ்சாயத்து, வில்லேஜ் பகுதிகளில் நீங்கள் ஒரு நிலமோ இடமோ வாங்கியிருந்தீங்கன்னா அதற்கான சர்வே நம்பரை வச்சு ஈஸியாக நீங்கள் பட்டா சிட்டாவை டவுன்லோட் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி நகராட்சி, மாநகராட்சி, முனிசிபாலிட்டி, கார்ப்பரேஷன் பகுதிகளில் நீங்கள் ஒரு சொத்தோ ஒரு இடமோ நிலமோ வாங்கியிருந்தீங்கன்னா சர்வே நம்பரை வச்சு மட்டும் பட்டா சிட்டாவை டவுன்லோட் பண்ண முடியாது. அதற்கு வார்டு எண், பிளாக் எண் இதெல்லாம் தேவைப்படும். அதெல்லாம் எப்படி பார்க்கணுன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நகராட்சி மாநகராட்சியில் சொத்து வாங்கினவங்களுக்கு சர்வே எண், வார்டு எண், பிளாக் எண் இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் உள்ள பத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பத்திரத்தில் நாலு அஞ்சு பேஜை திருப்பி பார்த்தீங்கன்னா சொத்து விவரம்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த பேஜுக்கு வந்துருங்க. அந்த பேஜில் எந்த ஊரில் சொத்து வாங்கியிருக்கீங்களோ அந்த ஊருக்கான சர்வே நம்பர், டிஎஸ் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது எப்படி பார்க்குறதுன்றதை பார்க்கலாம். உதாரணமாக டிஸ்பிளேல ஒரு பத்திரத்தை உங்களுக்கு காட்டுறேன். அதில் சொத்து விவரத்தில் விருத்தாச்சலம் எல்லையில் அயன் நஞ்சை சர்வே எண் இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு கொடுத்துருப்பாங்க. மொத்த பரப்பான ரெண்டு ஏக்கர் எண்பத்தி எட்டு சென்ட்டில் இவங்க ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு சதுர அடி மனையை வாங்கியிருக்கிறாங்க. அதற்கீழே புதிய சர்வே நம்பருக்கு உண்டான பிளாக் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நான் பாக்ஸ் பண்ணி காட்டியிருக்கேன், அதை படிக்கிறேன். Virudhachalam E ward block number எண்பத்தி நாலு, டிஎஸ் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. டிஎஸ் நம்பர்னால் தாலுக் சர்வே நம்பர் ஐந்து. இதில் சப்டிவிஷன் நம்பர் ஒரு சில பத்திரத்தில் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில பத்திரத்தில் சப்டிவிஷன் நம்பர் கொடுத்துருக்க மாட்டாங்க. சப்டிவிஷன் நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் டிஎஸ் நம்பர், சப்டிவிஷன் நம்பர் கொடுத்து சிட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போது ஆன்லைனில் எப்படி சிட்டா டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். உங்களுடைய மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரில் கூகுளில் பட்டா சிட்டான்னு டைப் பண்ணிக்கோங்க. பட்டா சிட்டாக்கான website டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், டைரெக்டாக வெப்சைட்குள்ளே போய்க்கலாம். website இந்த மாதிரி ஓப்பன் ஆனால் முகப்பு பக்கம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஹோம் பேஜுக்கு போயிடுங்க. ஹோம் பேஜில் பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடன்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணாதீங்க. அது கிராமப்புற பகுதிகளை, பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நீங்கள் இடம் வாங்கியிருந்தீங்கன்னா அதற்கான சிட்டாவை டவுன்லோட் பண்ணுறதுக்கு அதுக்குள்ளே போகணும். நம்ம டவுனில் வாங்கின நிலத்துக்கு அதை கிளிக் பண்ண வேணாம். ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா நகர நில அளவை பதிவேடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அந்த ஆப்ஷன் இங்கிலீஷில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அதற்கு வெப்சைட்டோடைய டாப்பில் இங்கிலீஷ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டிஎஸ்எல்ஆர் எக்ஸ்ட்ராக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி தான் உங்களுடைய பட்டா சிட்டாவை டவுன்லோட் பண்ண முடியும். டிஎஸ்எல்ஆர் எக்ஸ்ட்ராக்டை கிளிக் பண்ணதும் இப்போ டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய மாவட்டத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய தாலுக்காவையும் தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்தது டவுனுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஊரில் லேண்ட் வாங்கியிருக்கீங்களோ அந்த டவுன் லிமிட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. சொத்து விவரம் பகுதியில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். வார்டு நம்பர் நீங்கள் பத்திரத்தில் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய வார்டு நம்பரை இதில் செலக்ட் பண்ணிவிட்டு பிளாக் நம்பரையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. கிராமப்புற பகுதிகளுக்கும் பேரூராட்சி பகுதிகளுக்கும் இந்த வார்டு நம்பர் பிளாக் நம்பர் இருக்காது. அதனால் நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். நகராட்சி மாநகராட்சி பகுதியில் மட்டும்தான் இந்த வார்டு நம்பர் பிளாக் நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் டவுன் சர்வே நம்பர் டிஎஸ் நம்பருன்னு நீங்கள் பத்திரத்தில் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு சப்டிவிஷன் நம்பர் பத்திரத்தில் இருந்தால் அதை செலக்ட் பண்ணி நீங்கள் டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் சிட்டாவை. டிஎஸ் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். சப்டிவிஷன் நம்பர் தெரியாதவங்க ஒரு ஒரு நம்பராக செக் பண்ணி தான் நீங்கள் சிட்டாவை டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். டிஎஸ் நம்பரையும் சப்டிவிஷன் நம்பரையும் செலக்ட் பண்ணிவிட்டு கேப்சாவை டைப் பண்ணிக்கோங்க. சப்மிட்டுன்னு கொடுத்தீங்கன்னா சிட்டா டவுன்லோட் ஆகிடும். சிட்டாவில் உங்களுடைய சிட்டாவான்றதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணுறதுக்கு ரைட் சைடில் உங்களுடைய நேம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய பெயர் இருக்கும். பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலைன்னா நீங்கள் சொத்து யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயர் சிட்டாவில் இருக்கும். நீங்கள் பட்டா மாற்றத்துக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணி உங்களுடைய நேமை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த டிஎஸ்எல்ஆர் பட்டாவை நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுடைய சிட்டா தவறுதலாக இருந்தால் சப்டிவிஷன் நம்பரை ஒன் பை ஒன்னாக சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒன்று உங்களுடைய நேம்லேயும் இல்லை நீங்கள் வாங்கினவங்களுடைய பெயர்லேயும் கண்டிப்பாக அந்த சிட்டா இருக்கும். இந்த சிட்டாவில் லெஃப்ட் சைட்லேருந்து வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளாக் நம்பர் இருக்கும். அடுத்தது survey number, subdivision number, old survey number எல்லாமே இருக்கும். ரைட் சைடில் எக்ஸ்டெண்ட் பை டவுன் சர்வேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பாக்ஸில் கீழே பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு கீழே ஜீரோன்னு இருக்கும், ஏர்ஸுக்கு கீழே ரெண்டுன்னு இருக்கும். அது ஏர்ஸை சதுர மீட்டராக கனெக்ட் பண்ணுறதுக்கு ஏர்ஸுக்கு கீழே என்ன நம்பர் இருக்கோ அது கூட ரெண்டு ஜீரோவை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பரப்பை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏர்ஸுக்கு கீழே உள்ள ரெண்டு கூட ரெண்டு ஜீரோவை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இரநூறு சதுர மீட்டராக கணக்கு பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் மீட்டரில் ஒரு ஏழு இருக்கும். இரநூறு ப்ளஸ் ஏழு இரநூத்தி ஏழு சதுர மீட்டர். இப்படி தான் கணக்கு பண்ணிக்கணும். உங்கள் பத்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சதுர மீட்டர் அல்லது சதுர அடியில் இருக்கும். சதுர அடியில் இருந்ததுன்னா அந்த மொத்த சதுர அடியை வகுத்தல் பத்து புள்ளி ஏழு ஆறால் வகுத்தீங்கன்னா இரநூத்தி ஏழு சதுர மீட்டராக மாறிடும். சதுர மீட்டரில் தான் சிட்டா பட்டா எல்லாமே இருக்கும். நம்ம டவுன்லோட் பண்ண சிட்டாவில் ரெண்டுன்னு இருந்தது ஏர்ஸில், அதை இரநூறுன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் மீட்டரில் ஏழுன்னு இருந்தது, இரநூறு ப்ளஸ் ஏழு இரநூத்தி ஏழு. அப்போ நீங்கள் வாங்கின பத்திரமும் சிட்டாவும் சரியாக இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். சதுர மீட்டரை சதுர அடியாக மாற்றுறதுக்கு இரநூத்தி ஏழு இன்ட்டு பத்து புள்ளி ஏழு ஆறால் பெருக்கிட்டிங்கன்னா அது சதுர அடியாக கன்வெர்ட் ஆகிடும். சதுர மீட்டரை சென்ட்டாக எப்படி மாற்றுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மொத்த சதுர மீட்டர் வகுத்தல் நாற்பது புள்ளி நாலு ஆறால் வகுத்துட்டிங்கன்னா சென்ட்டாக மாறிடும். இரநூத்தி ஏழு சதுர மீட்டர் வகுத்தல் நாற்பது புள்ளி நாலு ஆறால் வகுத்தீங்கன்னா அஞ்சு சென்ட்டுன்னு வந்துடும். மாநகராட்சி நகராட்சி பகுதிக்கான எஃப்எம்பி வரைபடத்தை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நகர நில அளவை வரைபடம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
பட்டா சிட்டாவுக்கு எப்படி ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக கொடுங்க. மாவட்டத்தை தேர்வு பண்ணதுக்கப்புறம் வட்டம், நகரம் இதெல்லாம் தேர்வு பண்ணிக்கோங்க. வார்டு நம்பரும் பிளாக் நம்பரும் உங்களுடைய பத்திரத்தில் இருக்கும். அதில் உள்ள வார்டு நம்பர் மற்றும் பிளாக் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. வார்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்கள் தெருவுக்கான வார்டு நம்பரை போடக்கூடாது, பத்திரத்தில் உள்ள வார்டு நம்பர் தான் போடணும். ஏன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு தனியாக வார்டு நம்பர் பிரித்து வச்சுருப்பாங்க. அந்த வார்டு நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பிளாக் நம்பர் வார்டு நம்பர் தெரியாதவங்க தாலுகா ஆஃபீஸ் போயிட்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டில் தான் கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து எஃப்எம்பி ஷோ ஆகாது. அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிங்கன்னா அவங்க ரெக்கார்டில் உள்ள எஃப்எம்பியை உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து தருவாங்க. ஆன்லைனில் அப்டேட் பண்ணி தர சொல்லி மனு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சர்வே நம்பரை ஆன்லைனில் அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதன் பின் நீங்கள் ஆன்லைன்லேயே உங்களுடைய எஃப்எம்பியை டவுன்லோட் பண்ணிக்கலாம். வேறு ஒரு சர்வே நம்பருக்கு எஃப்எம்பி டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் சப்மிட்டுன்னு ஆப்ஷனை கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய எஃப்எம்பி டிஸ்பிளேயில் ஷோ ஆகும். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய அளவு எவ்வளோன்றத வரைபடத்தோடைய ஹெட்டிங்லேயே சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஏரியான்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஜீரோ ஸ்கொயர் மீட்டர் நாற்பத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நாற்பத்தெட்டு சதுர மீட்டர்னு எடுத்துக்கணும். ரெவன்யூ ரெக்கார்டு பொறுத்த வரைக்குமே ஏர்ஸு சதுர மீட்டரில் தான் கொடுத்துருப்பாங்க. ஏர்ஸுக்கும் சதுர மீட்டருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. புள்ளி வச்சு இருந்திருந்தனா அது ஏர்ஸு, புள்ளி வைக்காமல் அப்படியே எழுதுனீங்கன்னா அது சதுர மீட்டர், அவ்வளோதான் வித்தியாசம். டிஎஸ் நம்பர் தெரியாதவங்க தாலுகா ஆஃபீஸில் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் போய் டிஎஸ் நம்பர் தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.